நடிகர் ரஜினிகாந்த் நடித்த அண்ணாத்த படத்தில் வரக்கூடிய இந்த அப்பத்தாவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவங்க யார் அப்படின்றது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். மலையாள சினிமா உலகில் மிக பிரபலமான நடிகையாக வலம் வந்தவங்க தான் குலப்புள்ளி லீலா. இவங்க பெரும்பாலும் நடித்த வேடங்கள் என்ன அப்படின்னா நகைச்சுவை தான். இது வரைக்கும் நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. மேடை நாடகங்கள் மூலமாக தான் தன்னுடைய கலை பயணத்தை தொடங்கியிருக்காங்க. தமிழ் சினிமாவிலையும் சில படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா நடிகர் விஷால் நடித்த மருது படத்தின் மூலமாக தான் தமிழ் மக்கள் மத்தியில் இவங்க பிரபலமாகியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து நாச்சியார், மாஸ்டர், அரண்மனை த்ரீன்னு படங்களில் நடிச்சிருக்காங்க. ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான அண்ணாத்த திரைப்படத்தில் ரஜினியுடைய அப்பத்தாவா இவங்க நடிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் அண்ணாத்தையை விட இவங்களுடைய வயசு வந்து கம்மின்னு சொல்லலாம். இந்த படத்தில் நடித்த ரஜினிகாந்துக்கு வயசு எழுபது. ஆனால் குலப்புள்ளி லீலா, அதாவது அப்பத்தாவா நடித்த இவங்களுக்கு வயசு அறுபத்தேழு தான். மூணு வயசு வித்தியாசம்தான் இருந்தாலும் ரஜினிகாந்துக்கு அப்பத்தாவா அவங்க நடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க இருபத்தி ஆறு வருஷங்களுக்கு முன்னாடியே நடிகர் ரஜினிகாந்துடன் இணைந்து நடிச்சிருக்காங்க. இது பலரும் அறியாத தகவல் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன திரைப்படத்தில் அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் ரஜினிகாந்த், மீனா உட்பட பலர் இணைந்து நடித்து கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் முத்து. இந்த படத்தில் தான் குலப்புள்ளி லீலா ஒரு சீனில் நடிச்சிருக்காங்க. இந்த சீன் பார்த்த உடனே உங்களுக்கு வந்து தெரியும் என்ன அப்படின்னா, நடிகர் ரஜினிகாந்தும் மீனாவும் வழி தெரியாமல் போய் ஒரு ஊரில் வந்து மாட்டிப்பாங்க. அங்கே வந்து எல்லாரும் மலையாளம் தான் பேசுவாங்க இல்லையா? அப்படி வரக்கூடிய ஒரு சீனில் தான் குலப்புள்ளி லீலா நடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.